அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஜாதகத்தில் வீடு எந்த திசையில் அமையும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு சிலவங்க வந்து கேட்பாங்க, நான் வீடு கட்டினா எந்த திசையில் வச்சா எனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கும் உதயமாகும். ஒரு வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் பேரில் வீடு கட்டுறது அப்படிங்கிற ஒரு குழப்பமும் வந்துடும். அப்படிலாம் இருக்கும் பொழுது, ஏன்னா ஜாதகத்தில் ஒவ்வொருவருக்கும் நாலாம் பாவ அதிபதி வேற வேறு மாதிரி இருப்பாங்க. ஆனால் எல்லா திசையிலையும் வருமானு நல்ல கேள்வியெல்லாம் கேட்பாங்க நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க. மூத்த பிள்ளை யாரோ அவங்களுடைய நாலாம் அதிபதியோட திசையில் வீடு கட்டினா அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த நாலாம் அதிபதி எந்த விதத்துலையும் கெடக்கூடாது. ஒருவேளை மூத்த பிள்ளைக்கு வந்து நாலாம் அதிபதியோ நாலாம் இடமோ திதிசூனியமோ இல்லை அவயோகியோ இந்த மாதிரி முடக்கோ இந்த மாதிரி ஏதாவது கெட்டு போயிருந்துச்சுன்னா அப்போ தான் அடுத்த பிள்ளைக்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா குடும்ப நிர்வாகம் யார் பார்க்குறாங்களோ, தந்தை பார்த்தா தந்தை, ஒருவேளை மூணு பிள்ளை இருந்துச்சுன்னா மூணாவது பிள்ளையோட ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கணும். எந்த பிள்ளை குடும்பத்தை பார்க்குறாங்களோ வரவு செலவுலேருந்து சம்பாத்தியத்துலேருந்து எல்லாத்தையும் அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து அவங்களுக்கு நாலாம் அதிபதி எதுவோ அந்த திசையை கனெக்ட் பண்ணி வாசப்படி வச்சோம்னா சூப்பராக இருக்கும், நிம்மதியாக தூக்கம் வரும். ஓகே, இந்த மாதத்தில் சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் வீடு கட்டி வாசப்படி வச்சோம்னா வடக்கு நோக்கி வைக்கணும். ஆடி மாதமும் ஆவணி மாதமும் ஒருவேளை வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கன்னா கிழக்கு பக்கமாக வாசப்படி வச்சு கட்டணும் அப்படின்னோம்னா சூப்பராக இருக்கும். ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமும் வீடு கட்டணும் அப்படின்னோம்னா தெற்கு நோக்கி வாசப்படி வைக்கணும். அதே மாதிரி மேற்கு நோக்கி வைக்கணும் அப்படின்னா தை மாதமும் மாசி மாதமும் வைக்கணும். இதெல்லாம் மாதத்தில் ஒரு கணக்கு தான். மெயினாக அவங்க அவங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கணும். இப்போ ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, சித்திரை மாதத்தில் போய் யாராவது வீடு கட்டுவாங்களையா, ஆடி மாதத்தில் போய் எவனாவது வீடு கட்டுவானா அப்படின்னா கேள்வி வரும். கட்டலாமான்னா கட்டலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி சந்திரன், அவர் ஆடி மாதத்துக்குரியவர் தான். கட்டலாம். வீடு கட்டுவது சார்பாக ஏதாவது தகவல் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. எந்த திசையில் எப்படி வீடு கட்டலாம், எப்படி கட்ட முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.